ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த ஒரு ப்ரமோ ரிலீஸ் ஆயிடுச்சு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பாக்யா வந்து மயுவை போய் பார்க்க போகிறாங்க ஸ்கூலுக்கு. அப்போ மயு வந்து சொல்கிறாங்க, உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் ஆண்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாக்யா. உடனே மயு வந்து சொல்கிறாங்க, மம்மி வந்து ஃப்ளவர் வேஷ தடுக்கி தான் வந்து கீழே விழுந்தாங்க, பாட்டி வந்து அவங்கள வந்து தள்ளி விடலை, நான் வந்து அப்போ அங்கே தான் இருந்தேன், எனக்கு வந்து நல்லா தெரியும், பாட்டி மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க மயு. உடனே பாக்யா வந்து அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க மயுவை. ஏன்னா மயு தான் சாட்சியாக வர போகிறாங்கன்னு நம்ம தான் எல்லாரும் சொல்லிட்டே தானே இருந்தோம். இருந்தாலும் சீரியலுன்றதை ஓட்டணும் இல்லையா, அதனால இவ்வளோ எபிசோடு. இப்போ திடீர்னு எப்படி வந்து பாக்யாவுக்கு வந்து போய் மயுவை பார்க்கணும்னு தோணுச்சுன்னு தெரில. ஆக மொத்தம் வந்து பார்த்துட்டாங்க. இப்போ மயு வந்து உண்மையை சொல்லிட்டாங்க. இப்போ வந்து பழனிசாமியோட போயிட்டு அட்வொகேட்டை பார்க்க போகிறாங்க பாக்யா. அப்போ அட்வொகேட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மயூராவே வந்து கோர்ட்டுக்கு வந்து இந்த உண்மையை வந்து சொல்லணும், அப்போ மட்டும்தான் ஈஸ்வரி அம்மாவை காப்பாற்ற முடியும் அப்படின்றாங்க. சின்ன பொண்ணை எப்படி கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றது அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து கேட்குறாங்க. வேற வழியே இல்லை, மயூ வந்து கோர்ட்டில் சாட்சி சொன்னால் மட்டும்தான் ஈஸ்வரி அம்மாவை காப்பாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி அட்வொகேட் வந்து சொல்லிடுறாங்க. இப்போது ராதிகாவுக்கு தெரியாமல் மயுவை எப்படி கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு வர முடியும், என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுமே பார்க்கலாம். ஸோ இந்த எபிசோடுக்காக தான் நம்மளுமே இல்லை வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நாளைக்கு அநேகமாக இந்த எபிசோட் வந்துடும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மார்னிங்கே நம்ம வந்து பாக்யலட்சுமிக்கு ப்ரிவ்யூ போட்டுட்ருக்கோம், என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. Thank you.